கீரைகளின் ராஜா என்று ஏன் பொன்னாங்கண்ணியை அழைக்கிறார்கள் என்று தெரியுமா? பொதுவாக நம் முன்னோர்கள் கீரை போன்ற உணவு ஏதுமில்லை, கீரையை போல் நோய் தீர்க்கும் வைத்தியரும் இல்லை என்று கூறியுள்ளார்கள். அதற்கு ஏற்ப பலவிதமான கீரைகள் நம் மண்ணில் விளைகின்றன. அதில் பொன்னாங்கண்ணி கீரையை நமது உடலுக்கு தேவையான பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இந்த வீடியோவில் பொன்னாங்கண்ணி கீரையை கீரைகளின் ராஜா என ஏன் அழைக்கிறார்கள் என்று பார்ப்போம். அதற்கு முன் முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை மேனிக்கு பொன் போன்ற பளபளப்பையும் அழகையும் அள்ளித்தரக்கூடியது. பொன்னாங்கண்ணியில் சீமை பொன்னாங்கண்ணி மற்றும் நாட்டு பொன்னாங்கண்ணி என்று இரு வகை உள்ளது. பொன்னாங்கண்ணி கீரையில் கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், புரதச்சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் அதிகமான அளவு நிறைந்துள்ளது. பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி அகத்தியர் கூட கூறியுள்ளார். காசம் புகைச்சல் கருவிழி நோய் வாதமணல் கூசும் பிளிகம் பூதாரங்குற நோய் பேசி வையால் எண்ணங்கனிப்பிடிபம் யாம் செப்பலெண்ணெய் பொன்னாங்கண்ணி கொடியை போற்று. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், ponnanganni keerai காச நோய், இருமல், கண் நோய்கள், வெப்ப நோய்கள், வாத நோய்கள் போன்றவற்றை குணமாக்கக்கூடிய தன்மையை கொண்டுள்ளது என்று அன்றே அகத்தியர் இந்த பாடல் வரிகள் மூலம் இவ்வுலகிற்கு கூறியுள்ளார். பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து நாம் இருபத்தி ஏழு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பகலில் கூட நட்சத்திரங்களை பார்க்கலாம் என கூறுவார்கள். அந்த அளவிற்கு பொன்னாங்கண்ணி கீரை கண் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. இரவு சரியாக தூக்கமில்லாத காரணத்தாலும் நீண்ட நேரம் செல்போன், கணினி போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களை பார்ப்பதாலும் கண்கள் சிவந்து காணப்படும். இதனை போக்க பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனை சரியாகும். பொன்னாங்கண்ணி கீரையில் விட்டமின் சி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், மேலும் இந்த விட்டமின் சி பளபளப்பான சருமத்தையும் நமக்கு அளிக்கிறது. பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடுவதால் இதயம் மற்றும் மூளை புத்துணர்வு பெறுகிறது. இதனால் நாம் சுறுசுறுப்பாக செயல்பட உதவும். பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிடுவதால் இரத்தத்தில் உள்ள கெட்ட நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்தமாக்கும். மேலும் பொன்னாங்கண்ணி மூல நோய் மற்றும் மண்ணீரல் நோய்களை குணப்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளது. இதனால்தான் பொன்னாங்கண்ணி கீரையை கீரைகளின் ராஜா என்று அழைக்கிறார்கள். மேலும் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பற்றிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் பொன்னாங்கண்ணி பற்றி யார் தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிருங்கள்.